ஐயா இங்கே வந்திருக்கோம். ஒரு ஏற்கனவே தியான முகாம் வந்திருந்தேன். ஐயாட்டையும் தனிப்பட்ட முறையிலையும் பேசியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. இதுவும் நல்லா இருக்குது. கேள்வி என்னென்னா, இந்த முக்தி இது ஞானம் ரெண்டுக்கும் என்னையா வித்தியாசம்? ஞானம் பெறுதல், முக்தி அடைதல் ரெண்டும் சொல்கிறாங்க இல்லையா, ரெண்டுக்கும் என்னையா வித்தியாசம்?
அதாவது நம்ம மனசு வந்து வினாடிக்கு வினாடி புதுசாக இருக்குது. அப்படி புதுசாகவே இருக்கிறதுக்கு பேர் முக்தி அல்லது லிபரேஷன். ஏன்னா ஒரு வினாடிக்கு வந்து 1,80,000 கிலோ 80,000 ஸ்பீடில் போயிட்டுருக்கு.
மாற்றங்கள் ஆகிக்கிட்டே இருக்குது.
அவ்வளோ மாற்றம், அதான் இயற்கை. அப்படி இயற்கையாக இயங்குறதுக்கு பேர் தான் முக்தி.
ம்
முக்தினா நம்ம என்ன நினைச்சோன்னா ஏதோ ஃபிக்ஸடாக ஏதோ ஒரு நிலையில் போய் உட்காந்துக்கிட்டு இருப்போம், நம்மளாம் மறந்து போயிருப்போம்னு அப்படியெல்லாம் கிடையாது.
ம்
இந்த இயற்கையான இயக்கத்துக்கு பேர் தான் முக்தி. அது அந்த நாம் அதுக்கு இடைஞ்சல் பண்ணுற மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னால் ஒரு நல்ல நிலை வேணும்னு நினைக்கிறோம், ஒரு நல்ல அனுபவத்தோடு இருக்கணும்னு நினைக்கிறோம், மகிழ்ச்சி வந்துன்னா மகிழ்ச்சியோடு இருக்கணும்னு நினைக்கிறோம், துக்கம் நம்ம விட்டு போயிடணும்னு நினைக்கிறோம்.
ம் ம் ஆமாம்.
ஏதோ ஒரு நல்ல நிலையை மெயின்டைன் பண்ணணும்னு நினச்சி நம்ம அதை டிசைன் பண்ணிடுறோம்.
ம்
அந்த இயற்கையான இயக்கத்தை டார்ச்சர் பண்ணிடுறோம். அந்த இயற்கைக்கு விடணும்னுட்டு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னால் அந்த கண்டுபிடிப்புக்கு பேர் ஞானம்.
ம் கண்டுபிடிப்பு ஞானம், அந்த முடிவு வந்து முக்தி.
ஆமாம், முடிவுங்கிற கிடையாது, எப்பவும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த இயக்கம் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. வினாடிக்கு வினாடி நீங்கள் புதுசாக தான் இருந்துகிட்டு இருக்கீங்க.
ம்
நீங்கள் பிடிவாதமாக ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணுறது தான் தப்பு. நீங்கள் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் போதும்.
சரிங்க. அப்படின்னா இப்போ சமாதி நிலைன்ட்டு போகிறாங்க இல்லையா சில ஞானிகள்,
சமாதி நிலையெல்லாம் முக்திக்கும் ஞானத்துக்கும் சம்மந்தமே கிடையாது.
அவங்க எப்படி அடையிறாங்க?
இல்லை, சமாதி நிலையில் உள்ளவங்கெல்லாம் ஞானம் அடைவாங்கன்னு எல்லாம் சொல்ல முடியாது. அவங்க ஏதோ நல்ல நிலையில் இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
இல்லை அவங்க எப்படி அதை அட்டைன் பண்ணாங்கன்னு கேட்குறேன்.
ஆனால் அது yoga பண்ணுறது தான், தியானங்கள் பண்ணுறது மூலமாக சமாதி போயிடுறாங்க.
அப்போ ஞானத்தில் தான் போகிறவங்க மட்டும்தான் அங்கே போக முடியும், இந்த ஞானத்தில் போகிறவங்க போக முடியாதா?
ஆமாம், ஞானத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஞானங்கிறது ஒரு நிலையே கிடையாது. நீங்கள் புரிஞ்சுக்கிடுறது, நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிறத புரிஞ்சுக்கிடுறது தான்.
ம்
புரிஞ்சுட்டு இயற்கைக்கு இடம் கொடுத்துட்றோம்.
ம்
மனசு வந்து இயற்கையாக இயங்குறதுக்கு இடம் கொடுத்துட்றோம்.
ம்
சமாதி இதுகளெல்லாம் அதெல்லாம் இருக்குது. அதில் அது இதுக்குள்ள வேல்யூக்கு அது இருக்குது. அதில் சில சக்திகள் அடைகிறதுக்கு, சில அனுபவங்கள் அடைகிறதுக்கு, சில விசேஷமான சில பவர்ஸ் அடைகிறதுக்கு, இதெல்லாம் சில சமாதி, சவிகல்ப சமாதி, நிர்விகல்ப சமாதி, அப்படி எத்தனையோ சமாதிகள்லாம் நிறைய வகைகள் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு வகைகள் அடைஞ்சிக்கிடலாம். அதனால் அந்த லாபம் வேணும்னா அது பண்ணிக்கிடலாம்.
இல்லை, எது சரி? ஞானம் அடைகிறது தான் சரியா, இல்லை சமாதி அடைகிறது சரியாயா?
சமாதி அடைகிறதெல்லாம் நம்ம ஒரு இதுக்கு நிகராக சொல்ல முடியாது. ஞானம் லிபரேஷனுக்கு நிகராக வேறு எதையுமே சொல்ல முடியாது. அதெல்லாம் ஒரு சைடு ரூட்டு. மெயின் ரூட் வந்து ஞானமும் லிபரேஷன் தான் மெயின்.
அதுதான் எனக்கு அந்த குழப்பம். நீ அது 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 நிறைய பேர் வந்து சமாதி அடைகிறது தான் இறுதி நிலைங்கிற மாதிரி ஒரு வெளியில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் அது நிலை கிடையாது. பட் ஞானம் அடைஞ்சாலே போதுங்கிறது ஐயாவுடைய கருத்து.
ஆமாம், இது வந்து உங்களுக்கு எது திருப்தியாகுதோ பாருங்கள். நீங்களாக விசாரிங்க, நீங்களாக கண்டுபிடிங்க.
இல்லை இல்லை, கண்டுபிடிச்சிருக்கீங்க நீங்கள்.
இல்லை, நாங்கள் எங்களுக்கு அப்படி தான், எங்களுக்கு இப்படி தான் வழி நடத்தியிருக்காங்க.
ம்
வழி நடத்தினபடி நான் நடந்து பார்த்து எங்களுக்கு இதான் கரெக்டுன்னுட்டு தோணுது.
ம் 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 சரிங்க, நன்றியா.
சரி.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் டிசம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 27/12/2024 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 29/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.